அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு, அது அரசியல் மாநாடு. அதுக்கு அதற்கும் திருக்கோயில் சார்பின்ற நிகழ்ச்சிகளுக்கும் பல வேறுபாடுகள் இருந்தது.
அவர் உண்மையான ஹிந்துவா? இப்போ நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேன், நான் குங்குமம் இருக்கேன், பட்டை போட்டு இருக்கேன் அப்படின்னா உற்சாகம் வந்தா என்ன பண்ணியிருக்கணும்? எது யார் வேணா என்ன வேணா சொல்லட்டுமே, சாமியே சரணமையப்பான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த ஹிந்து விரோத தீய சக்தி போட்ட கோஷம் என்ன? அல்லேலுயா அல்லேலுயா. யாரோட கோஷம்? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் எப்படிப்பட்ட ஹிந்து விரோதின்னு சொன்னால், கும்பகோணத்துக்கு பாருங்கள், அங்க எத்தனை சாத்தானின் கூடங்கள் இருக்கு. ஹிந்து கோவில்களை பத்தி பேசினானா இல்லையா இந்த நாலு மாவடி மோகன் சி லாசரஸ்? அவன் கோஷத்தை தானே இந்த அல்லேலுயா பாபு போட்டாரு. இது ஹிந்து விரோதி தானே. தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்து விரோத தீய சக்தி. அதனால இந்த மாதிரியெல்லாம் நீங்க பேச வேண்டாம். அவர் ஒரு தடவை என்ன ஏழரைன்னாராம். நான் அப்பவே சொல்லியிருக்கேன், இருபத்தி ஆறுல உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறவரை இந்த ஏழரை ஓயாதுன்னு. அதனால ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி என் கையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்கு. அதனால அதுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுக்கணும்.
இந்த மாநாடு தடை தடை விதிப்பதற்கு எதுவும் நடவடிக்கை?
மாநாடு யார் தடை பண்ண? ஏற்கனவே நீங்க இவங்க எந்த மாதிரியான ஜனநாயக விரோதிகள் அப்படின்னு சொன்னா, திருச்சியில நம்ம பெருங்கோட்ட மாநாடு நடந்தது. மிக சிறப்பாக தொண்டர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில வந்து நடந்தது. அதுக்கு அனுமதி எங்க இருந்து வாங்கினோம்? இந்த அரசாங்கம் கொடுத்ததா? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி dmk. அத துண்டு சீட்டு முதலமைச்சருக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா it is a centrally ruling party, அதோட பொலிட்டிக்கல் பப்ளிக் மீட்டிங், அதுக்கு தடை விதிக்கிற அளவுக்கு எவ்வளவு பெரிய ஆணவம், ஜனநாயக விரோதம், சர்வாதிகாரி இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர்னு நமக்கு தெளிவா தெரியுதே. அதனால அதுக்கு அனுமதி பெற்றது மாதிரி இதுக்கு அனுமதி நிச்சயமாக பெற்று மிகப்பெரிய அளவுல இந்த மாநாடு நடத்தப்படும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.